சூரி தான் சார். நான் அவரோட ஆக்டிங்க்கு ரொம்ப இதாயிட்டேன். ஸோ வந்து சூரி சார் தான். இதுக்கப்புறம் இந்த எல்லாரும் வந்து சூரி சாரை ஹீரோன்னு சொல்ல வேண்டாம், மாஸ் ஹீரோனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தார். ஒரு வில்லேஜ்ல இருந்து ஒரு பையனோட ஆக்டிங்கை கொண்டுட்டு வர்றதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
சூரி நல்லா நடிச்சிருக்காரு. மோரோவர் சசிகுமாரும் சூரியும் இருந்தாலுமே சசிகுமார் காட்டிலையும் சூரி கொஞ்சம் நல்லாவே ஓவர் ஷேட் பண்ணி நடிச்சிருக்காரு. அதுக்கு சசிகுமாரும் நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டர் அவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. விடுதலையை விட சூரி இதுல கொஞ்சம் நல்லாவே நடிச்சிருக்காரு.
நல்லா நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கதை வந்து விஜய்க்கு சொன்ன கதை. விஜய் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
விஜய் வேற லெவல்ல இருக்காரு. அவரோட பீக்குக்கு இந்த கதை இப்ப தேவையில்லாத கதையா தான் இருக்கும். சூரிக்கு இது ஆப்டா இருக்கு.
ஆப்டா இருக்குங்களா? மியூசிக் யுவனை பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு?
யுவன் மியூசிக் சொல்ல தேவையில்ல, நல்லா பண்ணியிருக்காரு. யுவன் மியூசிக் நம்ம அதை கேட்டு தான் நம்ம வளர்ந்துருக்கோம். யுவன் மியூசிக் எப்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி போவாங்க. யுவன் மியூசிக் இதில் ரொம்பவே நல்லா இருக்கும்.
நல்லா படம் சூப்பரா இருக்கு.
என்ன கதை சொல்ல வராங்க கருடன்?
கதை வந்து எப்படி தெரியல, நல்லா இருக்கு படம், நல்லா நடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க படம் பார்க்க?
சூரிக்காக தான் வந்தேன். ஏன்னா ஒரு காமெடினா நடிச்சுட்டு இப்போ ஆக்ஷன் ஹீரோவா நடிக்கிறார்ல, அந்த ஒரு இதுக்கு தான் அது. பட் சூப்பரா எடுத்திருக்காங்க படம்.
ஹீரோவா ஏத்துக்க முடியுதா? அவர் எவ்வளவு நாள் நம்ம காமெடியா தான் பார்த்திருப்போம், நல்லா இது வந்து
ஏங்க எவ்வளோ பேர் ஹீரோ வந்திருக்காங்க, இவங்கள ஏத்துக்க முடியாதா? ஆக்ஷன்லாம் நல்லா, ஃபைட்டிங் சீன் சூப்பரா இருந்துச்சு, நடிப்பு நல்லா இருந்துச்சு.
என்ன மெசேஜ்?
சூர்யா அண்ணா வந்துட்டு காமெடியா பண்ணியிருந்தாங்க இல்லையா, இதுல ஆக்ஷன் ஹீரோவா பண்ணியிருக்காங்க.
ஆமா,
சூப்பரா இருக்கு. ரொம்ப நார்மலா இருக்காரு, காமெடி நிறைய இருக்கு. படம் வந்து அவர் ஃபைட் பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு.
இந்த படத்துல உங்களுக்கு கதை பிடிச்சிருந்துச்சா? அவரு
கதையெல்லாம் பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது, புதுமையா இருந்தது. எந்த படத்தை பார்த்து காப்பி அடிக்காத மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்தது படம்.
இந்த படம், இந்த கதை வந்து விஜய்க்காக உருவாக்கப்பட்ட கதை. இதுல வந்து சூர்யா நடிச்சிருக்காங்க.
ஓகே, இல்ல இவங்களுக்காக உருவாக்கின படமா தான் நான் பாக்குறேன். விஜய் அண்ணா நடிச்சிருந்தா கூட அது அப்படி எனக்கு தெரியாது. இவருக்காக உருவாக்கின படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூர்யா வந்து நீங்க காமெடியாவே பாத்துட்டீங்க, இப்ப ஹீரோவா ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா அதுல வந்து ஒரு மாற்றமும் இல்லை, நல்லா நடிக்கிறாங்க. திரும்பவும் ஹீரோவா நிறைய படம் நடிக்கணும்னு ஆசைப்படுறோம் நாங்க.
இந்த ஹீரோவுக்கான மாசு இருக்கா அவர்கிட்ட?
நல்ல மாசு இருக்கு, நல்லா வருவாங்க. இன்னும் நிறைய படம் பண்ணணும் அவங்க ஹீரோவா.
ஆக்ஷன் ஹீரோவா வரணுமா இல்ல இந்த மாதிரி படங்கள் பண்ணணுமா?
இந்த மாதிரி படம் பண்ணாலே போதும். ரொம்ப ஆக்ஷனா இருந்தாலும் நல்லா இருக்காது. ரெண்டுமே கலந்துருக்கணும், காமெடி வித் வந்து ஃபைட் எல்லாமே இருக்கணும்.
சூர்யா யாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் குணச்சித்திர நடிகராகவும் பண்ணியிருக்கிறாரு, நவரச நாயகன் மாதிரி எல்லா தளத்திலையும் கலக்கியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் மாசாக பண்ணியிருக்கிறாரு. ஆக்ஷன் ஹீரோவாக ஃபுல்லாகவே வலம் வந்திருக்கிறாரு. ரொம்ப அருமையான படம். இந்த படத்தை வந்து லைன் பண்ணது வெற்றிமாறன் அண்ணனுக்கு ரொம்ப வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
விடுதலை பார்க்குறப்ப அந்த படம் முழுக்க முழுக்க இளையராஜாவும் வெற்றிமாறனோட ஆதிக்கத்தில் தான் இவர் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் இந்த படத்தில் முழுக்க முழுக்க சூரியோட ஆதிக்கத்தில் தான் இந்த படம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. சசிகுமார் அண்ணன் இன்னைக்கு இருக்கிற நடிகரோட புள்ளிங்கெல்லாம் பார்க்கணும். நம்ம தான் பெரிய இது வானத்துலேருந்து குடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நிறைய படத்தை ஃப்ளாப் பண்ணிட்டு போகிறாங்க, ஷூட்டிங் சரியாக வரமாட்டுறாங்க. சசி அண்ணன் மாதிரி ஒரு பெரிய டேரக்டரு, ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரு, அதுவும் இல்லாமல் நிறைய படம் பண்ணியிருக்கிறாரு, மாஸ் படம் பண்ணிட்டு பண்ணணும்னு நினைக்கிறவர் தன்னை இன்ட்ரல் பிளாக்ஸுக்கு அப்புறம் செத்தாலும் பரவாயில்ல கதை வாழணும்னு சூரிக்கு விட்டு கொடுத்து அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை இருக்கிற நடிகரில் சசி அண்ணன் ஒருத்தர் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இந்த குணத்துக்கே சசி அண்ணனை பாராட்டுவேன்.
ஆர்வி உதயகுமார் ரொம்ப நாள் கழிச்சு இந்த படத்துல நடிச்சிருக்காரு. டைரக்டர் அவரு, அவருடைய ஆக்டிங் எப்படி?
ஆர்வி உதயகுமார் அண்ணன் சிறந்த டேரக்டரோட சிறந்த லிரிக் ரைட்டர்னு சொல்லணும். ஏன்னா தன்னோட கதையில் வர கதாபாத்திரங்களையும் பாடல்களில் வைப்பார். அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறமே மிஸ் பண்ணுறமே நான் சொல்லிட்டு கொஞ்சம் கத்துவார் அவர். கொஞ்சம் அப்படி லைட்டாக அப்படி போயிட்டு இருந்தா அதனால ஆர்வி உதயகுமார் அண்ணனோட மிஸ் பண்ணதை நான் இந்த இடத்துல பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பாலிட்டிஷியனாக நடிச்சிருக்கிறாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெகட்டிவ் ரோலும் லாஸ்ட்டில் வந்து அதை பாசிட்டிவாகவும் மாற்றுறாரு. அதனால் ஆர்வி உதயகுமார் அண்ணனுக்கு அந்த ஃபெக்ஸு, அந்த கண்ணாடி, அந்த கண்ணாடிக்கு உள்ள அந்த கண்ணுக்குள்ளே இருக்க சுருக்கம், அந்த சுருக்கத்துக்கு மேலே இருக்கிற அந்த கருவிழி, இது எல்லாமே நடிக்குது. இனிமேல் அவர் வந்து படம் பண்ண தேவையில்ல, அவர் நடிகராக வளம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பிரதர், இந்த கதை வந்து விஜய்க்காக உருவாக்கப்பட்டது. இதுல வந்து சூரி நடிச்சிருக்காப்ல. விஜய் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும்?
இது விஜய் சார் நடிச்சிருந்தா கண்டிப்பாக தோல்வி படமாக மாறி இருக்கும். ஏன்னா அது ஏற்றுன்னு இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்கு சப்போர்ட்டிங்காக அமைதியாக இருக்கிற ஒரு கேரக்டர் மாதிரி கொடுக்கணும்னா விஜய் சாரை யாருமே பார்க்க முடியாது. அதனால் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒன்று கஞ்சா கருப்பு, இந்த மாதிரி காமெடியை இன்னசென்ட்டான ஒரு நடிகர்களை தூக்கி போட்டு பண்ணுறப்போ இது ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
காமெடி எப்படி கொடுத்திருக்காங்க சூரி? ஆக்சுவலி அவர் ஒரு காமெடியன் தானே.
இந்த படத்தில் மொத்தம் 9 இடத்துல கை தட்டுற மாதிரி வந்திருக்கு. அதில் முக்கியமாக சூரியோட காமெடிக்கு 3 இடத்துல கை தட்டுறோம், மற்ற 5 இடம் வந்து ஆக்டிங்கு. அதுவும் இல்லாமல் சில இடத்துல அப்பப்போ கை தட்டுறோம். விசில் அடிக்கிற அளவுக்கு சூரி தான் இதில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு படத்தில். சூரிக்கு பெஸ்ட்டு லைஃப் இருக்குது.
யுவன் என்ன பண்ணிருக்காரு?
யுவன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், குமுளி சைடு இருந்து வந்தவங்க தான் அவங்க. அந்த மாதிரி குமுளிலே இருக்கிற அந்த இயற்கை காத்துக்கான ஈரப்பத ராகத்திலே இளையராஜா வாசிப்பார். இளையராஜா பல மேடைகளில் என்னோட தாக்கம் வந்து இவனுக்கு இருக்காது, ஏன்னா அவன் லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வாசிக்கிறான்னு சொல்கிறாரு. இந்த படத்தில் நான் தேடி போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் யுவன் என் கண்ணில் அந்த ஆனந்த கண்ணீர் மாதிரி வந்தது. இவனாலையும் வந்து நேட்டிவிட்டியாக போட முடியும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் வாசிக்க முடியுன்றதை அழகாக காமிச்சிருக்காரு.
சூரிய நம்ம காமெடியா பார்த்திருப்போம், ஹீரோவா பார்த்திருப்போம். காமெடி தான் பிடிக்குதா, ஹீரோவா பிடிக்குதா?
ஒரு நடிகனா சூர்யா அண்ணனை பிடிச்சிருக்கு. காமெடியும் இதில் இருந்ததுனால தான் பார்க்க முடிஞ்சுது. பட் அதிலே இல்லாமல் ஒரு மாஸ் ஹீரோவும் பண்ண முடியும், ஒரு குணச்சித்திர நடிகராகவும் பண்ண முடியும் அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப நாளாக இந்த ஜெய்சங்கர், அதுவும் இல்லாமல் அசோகண்ணன், மேஜர் சுந்தரராஜன் இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட்டிங் கேரக்டராக அந்த காலத்தில் நடிப்பாங்க. நடித்து படத்தை தூக்கி விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி கேரக்டர் எங்கேயுமே வர்றது இல்லை, பயணிக்கிறது இல்லை, அந்த மாதிரி கதையும் பண்ணுறது இல்லை. அந்த விதத்தில் சூரிக்கு அதுவும் ஒரு செட் ஆகுதே அப்படின்ற மாதிரி சந்தோஷமா இருக்கு.
மலையாள ஆக்டர்
ஆமாம், உன்னி மேனன், உன்னி முக்குந்துன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் படத்தில் ஒரு மலையாள ஆக்டர் பண்ணுறாரு. அந்த மலையாள ஆக்டருக்கு இவ்வளோ பெரிய எந்த இடத்துலையுமே ஒரு தமிழ் தகராறு இல்லாமல் வந்து வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரை வந்து மெயின் பண்ணியிருக்காங்க. அதாவது சசிகுமார் அண்ணனோட இன்னும் கொஞ்சம் ஹைப்பை தூக்கியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு தமிழ் படத்தில் தமிழன் மட்டும் இல்லை, ஒரு நல்ல நடிகனுக்கும் நாங்கள் வந்து ஸ்கோப்புக்கு இது இடம் கொடுப்போன்றதுல காமிச்சிருக்காங்கன்னு தான் தெரியுது.
இதுல அதிகமா ஸ்கோர் பண்ணிருக்கிறது யாரு? உன்னி முகுந்தனா, சசிகுமாரா இல்ல சூர்யா?
இப்போ கேள்வி கேட்குறேன் நீங்கள் தான் நினைக்கிறேன். இந்த கேள்வி யாருமே கேட்கல. பட் இந்த அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அண்ணனோட கதை. அந்த ஒன்லைன் இருந்தாலும் ஒருத்தர் வந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வாங்கி கொடுத்துட்டு வேற வேலை இருக்குன்னு போயிட்டாலும் அந்த சமயக்காரன் ஒழுங்காக சமைச்சாதான் நம்மளால் சாப்பாடு சாப்பிட முடியும்ல. அந்த மாதிரி அந்த டைரக்டரு எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு, அதை நான் செய்யணும்னு அவர் செஞ்சிருக்கிறாரு. நல்லாவே இருந்தது சாப்பாடு. அதனால டைரக்டரும் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் நான் ஒரு பெரிய ஆள், நான் தான் நடிப்பேன், மற்றவங்களாம் சின்ன ஆளுன்னு சொல்கிறேன். இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்களோட பசங்க சசிகுமார் அண்ணனை மாதிரி தன்னோட நான் செத்தாலும் பரவாயில்ல இந்த கதை வாழணுன்ட்டு அந்த தலைகணம் இல்லாமல் விட்டு கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவர் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. ஒரு கேரளாக்காரனை தூக்கின்னு வந்து கொடுத்தாலும் அவன் நான் கதைக்காக உக்காடுறேன்னு சொல்லிட்டு அந்த கதைக்கு பண்ணுறான் மத்திய உன்னி முகுந்து அவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் என்னை நம்பி இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நான் ஒரு காமெடியன் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் காமெடி பீஸ் இல்லைன்னு நிரூபிச்சிருக்காரு பார்த்தீங்களா சூரி, அவர் தான் பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் பெரிய ஸ்கோர் பண்ணும்.
இந்த படத்துல பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, எந்த அளவுக்கு சூரி சாருக்கு ஸ்பேஸ்
உங்களுடைய
பெரிய நடிகர்னா பெரிய பெரிய நடிகர்னா வடிவுக்கரசி வயசானவங்கன்னு சொல்கிறீங்களா?
இல்ல சசிகுமார் சார் இருக்காங்க, சமுத்திரகனி சார் இருக்காங்க, எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க?